அன்பான உறவுகளுக்கு வணக்கம். இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு கேட்டா, நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் வந்து அண்ணா ஐடி கம்பெனிக்கு நம்ம எப்படின்னா ஜாப் ரெடி பண்றது, அதே போல சூப்பர் மார்க்கெட் வேலைக்கெல்லாம் நம்ம எப்படின்னா ஏஜென்ட் இல்லாம வர்றது, அதை பத்தி ஒரு வீடியோ போடுங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஏஜென்ட் இல்லாம வெப்சைட் மூலியமா நம்ம எப்படி சிங்கப்பூர் வர்றது, எந்த ஒரு செலவும் இல்லாம நம்ம ஈஸியா வேலையை எப்படி ரெடி பண்றதுன்னு தான் இந்த வீடியோல தெளிவா ஸ்டெப் பை ஸ்டெப்பா உங்களுக்கு சொல்லியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த மாதிரி சிங்கப்பூர் சம்பந்தமான செய்திகள், அதே போல வேலை வாய்ப்பு தகவல்கள் நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான். அதுக்கு நீங்க என்ன ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு நோட்டிபிகேஷன் ஆன் கொடுத்து வச்சுக்கோங்க. அதே போல நம்மளுடைய மெம்பர்ஷிப்லையும் ஜாயின் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஃப்ரெண்ட்ஸ், சிங்கப்பூரை பொறுத்த வரைக்கும் வேலை வாய்ப்புகள் வந்து கொட்டி கிடக்கு. அந்த வேலை வாய்ப்பை நம்ம எப்படி கண்டுபிடிச்சு போறோம்னு தெரியாம தான் அந்த ஜாப் எல்லாமே ஏஜென்ட் மூலியமா போய் அவங்க வந்து கண்ணா பின்னான்னு நம்ம கிட்ட காசு வசூல் பண்றாங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், சிங்கப்பூரை பொறுத்த வரைக்கும் கன்ஸ்ட்ரக்ஷன்ல மட்டும்தான் வேலைகள் அதிகமா இருக்கும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி நினைக்கிறது வந்து தவறு. சிப்பியார்லையும் நிறைய கேட்டகரி இருக்கு. அதாவது பெட்ரோல் மேனேஜ்மெண்ட் இருக்கு, மெரைன் இருக்கு, அந்த மாதிரி அதுல ஏகப்பட்ட டிபார்ட்மெண்ட்டுகள் இருக்கு. அதுக்கப்புறம் வேர் ஹவுஸ் வேலைகள் இருக்கு. அதுக்கப்புறம் ஏர்போர்ட்ல பேக்கேஜிங் வேலைகள் இருக்கு, மேனுஃபேக்சரிங் வேலைகள் இருக்கு, ஒர்க் ஷாப்ல வேலைகள் இருக்கு. இந்த மாதிரியான வேலைக்கெல்லாம் டெம்பரவரி பாஸ், அதாவது டிஇபி பாஸ்ன்னு சொல்லுவாங்க. அந்த பாஸ் மூலியமா உங்களை எடுப்பாங்க. அதுக்கப்புறம் இ பாஸ், எஸ் பாஸ் வந்து ஐடி கம்பெனில வந்து வேலை கிடைக்கும். அந்த மாதிரியும் நீங்க வந்து வெப்சைட் மூலமாக வேலைகளை ட்ரை பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் ஹோட்டல்ல வந்து உங்களை ஒர்க் பெர்மிட்லையும் எடுத்துக்குவாங்க, எஸ் பாஸ்லையும் எடுத்துக்குவாங்க. அது மட்டும் இல்லாம போன் கடை, அது இல்லாம மளிகை கடை, அந்த மாதிரி ஏகப்பட்ட கேட்டகரியில வந்து வேலைகள் கொட்டி கிடக்கு. நம்ம எந்த கேட்டகரியில நமக்கு விருப்பம் இருக்கோ அந்த கேட்டகரியில நம்ம வந்து ட்ரை பண்ணிக்கலாம். இங்க வந்ததுக்கு அப்புறம் நம்ம டிரைவிங் லைசன்ஸோ அல்லது இங்க உள்ள டிப்ளமோ கோர்ஸோ அல்ல சிங்கப்பூர் சம்பந்தமான ஏதாவது கோர்ஸ் பண்ணிட்டோ உங்களுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்திக்கலாம். அப்படி நீங்க கன்ஸ்ட்ரக்ஷன் லைன்ல வர்றீங்க, டெஸ்ட் அடிக்கணும், நான் வந்து ஒர்க் பெர்மிட்டா இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு நீங்க நினைக்கிறவங்களும் சிங்கப்பூருக்கு எஸ் பாஸ் மூலியமா கன்ஸ்ட்ரக்ஷன்ல வந்துட்டு நீங்க டெஸ்ட் கூட அடிக்கலாம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், சிங்கப்பூருக்கு வேலைக்கு வர்றது வந்து பல வகை இருக்கு. அதுல ஃபர்ஸ்ட் இருக்கிற வந்து ஏஜென்ட் மூலியமா நம்ம வந்து சிங்கப்பூர் வர்றது. ரெண்டாவது வந்து நம்ம தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்ல அவங்க மூலியமா நம்ம சிங்கப்பூருக்கு வேலைக்கு வர்றது. மூணாவது வந்து வெப்சைட் மூலமாக நம்ம சிங்கப்பூருக்கு வர்றது. ஏஜென்ட் மூலியமா போனா கிட்டத்தட்ட அஞ்சுல இருந்து ஆறு லட்சம் கேட்பாங்க. அதை எடுக்கிறதுக்கே கிட்டத்தட்ட ரெண்டு வருஷம் ஆகும், மூணு வருஷம் கூட ஆயிரும் நம்மளுடைய சம்பளத்தை பொறுத்து. ரெண்டாவது வந்து ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் மூலியமா நம்ம வர்றது. இதுல வந்து நூத்துக்கு தொண்ணூத்தஞ்சு பர்சன்ட் வந்து பெரும்பாலும் யாரும் ஹெல்ப் பண்ண மாட்டாங்க. ஒருவேளை ஒரு அஞ்சு பர்சன்ட் வந்து ஹெல்ப் பண்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. சரிங்களா? அதுக்கப்புறம் மூணாவதா இருக்கிற வந்து வெப்சைட் மூலமா நம்ம சிங்கப்பூர் வர்றது. இந்த வெப்சைட் மூலமாக நம்ம எப்படி சிங்கப்பூர் வர்றதுன்னு தான் இந்த வீடியோல நம்ம தெளிவா உங்களுக்கு நான் சொல்லித்தர போறேன். சிங்கப்பூர் கம்பெனி எல்லாம் வெப்சைட்ல எப்படி அந்த ஜாப்பை ஓபன் பண்ணுவாங்க, எப்படி நம்ம அதை கரெக்டா கேட்ச் பண்றதுன்னு நான் வந்து சொல்லியிருக்கேன். அதே போல வீடியோவோட கடைசியில என்னென்ன வெப்சைட் மூலியமாக நம்ம ஜாப் ரெடி பண்ணலாம் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. வீடியோவை அரை உரையா பார்த்துட்டு தயவு செஞ்சு கமெண்ட் பண்ண வேண்டாம். வீடியோவை முழுசா பார்த்துட்டு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா கமெண்ட்ல வந்து கமெண்ட் பண்ணுங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வெப்சைட் மூலியமாக நம்ம ஜாப் ரெடி பண்ணணும் அப்படின்னா முக்கியமா நீங்க செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா, உங்களுடைய ரெசியூம் எல்லாத்தையும் நல்லா பக்காவா ஈஸியா புரியுற மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அதே போல உங்களுடைய லேட்டஸ்ட் போட்டோ ஒன்று அப்டேட் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்க படிச்ச காலேஜோ அல்லது யூனிவர்சிட்டிலேயோ நீங்க ஏதாவது அச்சீவ் பண்ணியிருந்தீங்க, அதாவது நீங்க ஏதாவது ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்கீங்க அல்லது நீங்க ஏதாவது சாதிச்சிருக்கீங்க அப்படின்னா அதையும் ஒரு பிடிஎஃபா ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு எந்த ஒரு வெப்சைட்ல நீங்க வந்து அப்டேட் பண்றீங்களோ, அதாவது ரெஜிஸ்டர் பண்றீங்களோ அதோட சேர்த்து இந்த ஒரு ரெக்கார்டையும் நீங்க வந்து கரெக்டா பண்ணிட்டீங்க அப்படின்னா ஒருவேளை அந்த ரெக்கார்டை பார்த்தாவது உங்களுக்கு வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், சிங்கப்பூரை பொறுத்த வரைக்கும் வேலை வாய்ப்பு வந்து முதல்ல சிங்கப்பூரியன், அடுத்து வந்து பிஆருக்கு தான் போகும். அவங்க ரெண்டு பேரும் அப்ளை பண்ணாத பட்சத்துல வந்து இந்த ஜாப் ஓப்பனிங்கை வந்து பப்ளிக் போர்ட்டல்ல போடுவாங்க. அந்த பப்ளிக் போர்ட்டல்ல போடும்போது ஃபாரினர் யாரு வேணாலும் இந்த ஜாப்புக்கு அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இந்தியன், பங்களாதேசி, அதே போல மற்ற நாடுகள்ல உள்ளவங்களும் இந்த ஜாப்புக்கு வந்து அப்ளை பண்ணுவாங்க. நம்ம எப்படி அந்த ஜாப்பை கரெக்டா கேட்ச் பண்றது அப்படிங்கிற ட்ரிக்கை பத்தி நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். ஃப்ரெண்ட்ஸ், சிங்கப்பூர்ல ஜாப் ஓபன் பண்ற வெப்சைட்ல ஃபர்ஸ்ட்ல இருக்கிறது வந்து my careers futures dot S G அப்படிங்கிற வெப்சைட் தான் ஃபர்ஸ்ட்ல இருக்கு. அதாவது சிங்கப்பூர் கம்பெனி எல்லாம் இந்த வெப்சைட்ல தான் ஜாப்பை வந்து ஓபன் பண்ணுவாங்க. ஃபர்ஸ்ட் ஒரு வாரத்துல இருந்து ரெண்டு வாரம் வரைக்கும் சிங்கப்பூரியன் அல்லது பிஆர் யாரும் அப்ளை பண்றாங்களா அப்படின்னு பார்ப்பாங்க. ஒருவேளை ஆல்ரெடி அந்த கம்பெனில சிங்கப்பூரியன் பிஆர் இருக்கிறாங்க அப்படின்னா அந்த ஜாப் வந்து பப்ளிக் போர்ட்டல்ல வரும். சரிங்களா? இன்னொரு முக்கியமான விஷயம், ஒவ்வொரு கம்பெனிலையும் சிங்கப்பூரியன் பிஆர் இத்தனை பெர்சன்ட் இருக்கணும் அப்படின்னு கணக்கு இருக்கு. சரிங்களா? அந்த மாதிரி அவங்க யாராவது அப்ளை பண்ணாத பட்சத்துல தான் இந்த பப்ளிக் போர்ட்டலுக்கு வரும். இந்த பப்ளிக் போர்ட்டல்ல வரும்போது நம்ம வந்து கரெக்டா கேட்ச் பண்ணணும். சரிங்களா? நான் இப்ப சொன்ன அந்த வெப்சைட்டுக்குள்ள போயிட்டு உங்களுடைய ரெஸ்யூம் எல்லாத்தையும் அப்டேட் பண்ணுங்க. ஒருவேளை ரெஜிஸ்டர் கேட்டுச்சுன்னா ரெஜிஸ்டர் பண்ணி வச்சுக்கிட்டு அடிக்கடி செக் பண்ணிக்கிட்டே இருங்க. ஒருவேளை இந்த மாதிரி ஜாப் ஓப்பனிங் வரும்போது நீங்க அப்ளை பண்ணிட்டீங்க, அப்ளை பண்ண உடனே நமக்கு வேலை கிடைச்சிடும் அப்படின்னு ஒருபோதும் கனவு கண்டாதீங்க. இந்த வெப்சைட்லயே நீங்க அப்ளை பண்ணி வச்சிருங்க. அதே போல ஒரு அஞ்சு ஆறு வெப்சைட் இருக்கு, அதுலயும் நீங்க அப்டேட் பண்ணி அடிக்கடி செக் பண்ணிக்கிட்டே இருங்க. அடிக்கடி அந்த வெப்சைட்ல போயிட்டு உங்களுடைய டீட்டெயில்ஸ் எல்லாம் அப்டேட் பண்ணி வைங்க. அப்பதான் அவங்க போடுற ஒவ்வொரு நியூஸும் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். சரிங்களா? அடுத்து வந்து ரெண்டாவது இடத்துல இருக்க வெப்சைட் என்ன அப்படின்னு கேட்டா லிங்க்டு இன். லிங்க்டு இன் வந்து நிறைய பேருக்கு தெரியும். இதுக்கு முன்னாடி கூட நம்ம ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கோம். இந்த லிங்க்டு இன்ங்கிறதுலையும் நிறைய ஜாப் ஓபன் பண்ணுவாங்க.
இந்த வெப்சைட்டுக்குள்ள போயிட்டு உங்களுடைய ரெசியூம் எல்லாத்தையும் ரெஜிஸ்டர் பண்ணிட்டு உங்களுக்கு தேவைப்படுற வேலை ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா அதை நீங்க தாராளமா அப்ளை பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த லிங்க்டின் ஆப்ல வந்து உங்களுடைய ரெசியூம்லாம் பக்காவா ஈஸியா புரியுற மாதிரி பிடிஎஃபா போட்டு வச்சுக்கோங்க.
நீங்க ஏதாவது காலேஜ் அல்லது யூனிவர்சிட்டியில அச்சீவ் பண்ணியிருந்தீங்கன்னா அதையும் வந்து ரெண்டு மூணு லைன்ல ஈஸியா புரியுற மாதிரி ரெடி பண்ணிட்டு அவங்களுக்கு ஷோ ஆகுற மாதிரி பண்ணி வச்சுக்கோங்க. சரிங்களா? இந்த மாதிரி பண்ணி வச்சுக்கிறனால ஒருவேளை அந்த அச்சீவ்மெண்ட்டை பார்த்து உங்களுக்கு வந்து வேலை கிடைக்கிறதுக்கு அதுவும் ஒரு வாய்ப்பா அமையும். இந்த லிங்க்டு இன்கிற ஆப் வந்து கிட்டத்தட்ட எக்கச்சக்கமான வேலை வாய்ப்புகள் வந்து இதுல வந்து போஸ்ட் பண்ணுவாங்க. சிங்கப்பூர்ல நிறைய பேர் வந்து இந்த லிங்க்டு இன் ஆப் மூலமாக ஒத்த ரூபா செலவு இல்லாம ஏஜென்ட் காசு கொடுக்காம ஈஸியா அந்த வேலையில வந்து ஜாயின் பண்ணிருக்காங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து என்னென்ன வெப்சைட் இருக்கு அப்படின்னு முதல்ல பார்த்துருவோம். அதுல ஃபர்ஸ்ட் வந்து W W dot job street dot com S G அப்படிங்கிற வெப்சைட் இருக்கு. ரெண்டாவது வந்து W W dot Monster dot com S G அப்படிங்கிற வெப்சைட் இருக்கு. மூணாவது வந்து W W W dot Indeed dot com S G அப்படிங்கிற வெப்சைட் இருக்கு. நாலாவதா வந்து W W W dot e financial careers dot com S G அப்படிங்கிற வெப்சைட் இருக்கு. அஞ்சாவது வந்து W W W dot Glassdoor dot com S G. இந்த வெப்சைட்ல உங்களை வந்து ரெஜிஸ்டர் பண்ண சொன்னாங்கன்னா நீங்க போயிட்டு ரெஜிஸ்டர் பண்ணிட்டு அடிக்கடி அந்த வெப்சைட்டுக்கு போயிட்டு உங்களுடைய டீட்டெயில்ஸ் எல்லாம் அப்டேட் பண்ணி வச்சுக்கோங்க. அதே போல இந்த எல்லா வெப்சைட்டையுமே நீங்க ஒரு கண்காணிப்புலேயே வச்சுக்கோங்க. ஏதாவது ஒரு வெப்சைட் மூலியமா உங்களுக்கு ஈஸியா வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதனால எந்த வேலை கிடைக்குதோ, நான் இந்த வேலைக்கு தான் போவேன் அந்த வேலைக்கு தான் போவேன் அப்படின்னு இல்லாம எந்த வேலை கிடைக்குதோ நீங்க அந்த வேலையை பயன்படுத்திக்கிட்டு அதுக்கப்புறம் அந்த வேலையிலிருந்து அதை விட பெட்டரான வேலையை வந்து நீங்க ஈஸியா தேடிக்கலாம். சரிங்களா? இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு சில ஏஜென்ட்டுகள் வந்து ஒரு சில கம்பெனில டெஸ்ட் அடிக்காம சிங்கப்பூர் வர்றதுக்கு வந்து எஸ்பாஸ்ல வந்து உங்களை வந்து முதல்ல இறக்குவாங்க. அதாவது உங்களுக்கு முப்பது வெள்ளி தான் சம்பளம், எஸ்பாஸ்ல இறக்கி விட்டுறேன், அதுக்கப்புறம் நீங்க அங்கே போயிட்டு வந்து டெஸ்ட் நீங்க தான் அடிச்சுக்கணும், உங்க காசுல தான் அடிச்சுக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி சூழ்நிலைகள்ல உங்களுக்கு வந்து அது நல்ல கம்பெனி அல்லது ஏஜென்ட் காசு கம்மியா இருக்கு அப்படின்னா ஏஜென்ட் கிட்ட கட்டின காசு வந்து ஒரு ஆறு மாசம் ஒரு வருஷத்துல எடுத்துடலாம் அப்படின்னா அந்த கம்பெனிக்கு வந்து நீங்க தாராளமா வரலாம். வந்ததுக்கு அப்புறம் நீங்க காசை போட்டு கூட ஸ்கில் அடிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்க கன்ஸ்ட்ரக்ஷன்லயோ மற்ற ஐடி லைன்லயோ நீங்க தாராளமா போய்க்கலாம். சரிங்களா? நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க வந்து கேட்டிருந்தாங்க, அண்ணா என்னைய வந்து எஸ்பாஸ்ல சிங்கப்பூருக்கு எடுக்கிறோம்னு சொல்லியிருக்காங்க, முப்பது வெள்ளி சம்பளம்னு சொல்லியிருக்காங்க, அங்கே போனதுக்கு அப்புறம் டெஸ்ட் அடிக்கலாம்னு சொல்லியிருக்காங்கன்னா இந்த ஜாப்புக்கு நான் போவா வேண்டாமா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஒருவேளை இது உங்களுக்கு சூட்டபிளா இருந்துச்சுன்னா நீங்க தாராளமா இந்த மாதிரி கூட ட்ரை பண்ணலாம். சரிங்களா? ஒரு சில பேர் என்ன பண்ணுவாங்க, அவங்க வந்து வெப்சைட்ல அப்ளை பண்ணி வச்சிருப்பாங்க. அது வேலை கிடைக்கிறதுக்கு குறைஞ்சபட்சம் ஒரு ஆறு மாசம் ஆகும். ஆறு மாசமா ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன், வேலை கிடைக்கல, என்னால வெயிட் பண்ண முடியல அப்படின்ட்டு ஒரு சில பேர் வந்து
ஏஜென்ட் மூலியமா வருவாங்க. நீங்க உங்களால வெயிட் பண்ண முடியல, நான் வந்து ஏஜென்ட் மூலியமா வருவேன் அப்படின்னா நீங்க தாராளமா வரலாம். அவங்க ஒரு அஞ்சுல இருந்து ஆறு லட்சம் கேட்பாங்க. உங்களுக்கு கொடுக்கக்கூடிய சம்பளத்தை பொறுத்து சம்பளத்தை நல்லா விசாரிச்சுக்கோங்க. அதே போல உங்களுடைய ஐபி வந்து ஒரிஜினலா டூப்ளிகேட்டா அப்படிங்கிறத ஆன்லைன்லயும் செக் பண்ணிக்கலாம். ஒருவேளை ஐபி வெளியாயிடுச்சு காசு கட்டு அப்படின்னு சொன்னாங்கன்னா ஆன்லைன்ல போயிட்டு உங்களுடைய ஐபியை வந்து வெரிஃபிகேஷன் பண்ணிட்டு அது உண்மை அப்படின்னா நீங்க வந்து பணத்தை கட்டுங்க. உங்களுக்கு சம்பளம் செட் ஆச்சு அப்படின்னா அவங்க சொல்ற கம்பெனிக்கு நீங்க தாராளமா வந்துட்டு அதுக்கப்புறம் நீங்க வேலையை ஃபைன் பண்ணிக்கலாம்னா கூட ஃபைன் பண்ணிக்கலாம். இந்த ஆறுல இருந்து ஏழு வெப்சைட் நான் இன்னைக்கு உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அதுல வந்து எப்படியாவது ஒரு வெப்சைட்ல இருந்து உங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கிறதுக்கு கேரண்டியா இருக்கும். இந்த மாதிரி வெப்சைட் மூலமாக தான் நம்மளுடைய நிறைய பேர் வந்து சிங்கப்பூருக்கு வந்திருக்காங்க. அவங்கள விசாரிச்சு நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் கேட்டதுனால உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு உங்களுக்கு இந்த தகவல்லாம் சேகரிச்சு நான் உங்களுக்கு வீடியோவை அப்லோட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு ஏதாவது வீடியோ வேணும் அப்படின்னா நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸ்ல வந்து மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருக்கு, உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சு அப்படின்னா ஒருவேளை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இந்த சிங்கப்பூர் வர்றதுக்கு ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. மறக்காம லைக் பண்ணுங்க. நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு அடுத்த நல்ல பயனுள்ள வீடியோல சந்திப்போம். மகிழ்ச்சி.